வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு நவம்பர் அன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் என்றைக்குமே மோஸ்ட் எலாபரேட்டட் எம்சிக்யூஸ் அண்டு அதில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இருக்கும். அது எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் யூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்குது. ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு இன்னைக்கு என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலக மீனவ மீனவ மீன்வள தினத்தின் கருப்பொருள். அதாவது கருப்பொருள் கேட்குறாங்க. இது இவ்வளோ பெருசு இருக்கு, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. World Fishers Day, World Fishers Day என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியாவின் நீல மாற்றம் கடல் உணவு ஏற்றுமதியில் மதிப்பு கூட்டலை வலுப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷ் என்னன்னா, India blue blue transformation strengthening value addition in the sea food எக்ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் இதுல சொல்லப்படுது. இந்தியாவோட நீல மாற்றம் ப்ளூ சேஞ்ச் கடல் உணவு ஏற்றுமதியில் மதிப்பு கூட்டலை வலுப்படுத்துதல், அதாவது value addition in sea food exports. என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ஒன்னு நவம்பர். ஓகேவா, இருபத்தி ஒன்னு நவம்பர் அன்று கொண்டாடப்படுது. ஆரோக்கியமான கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் முக்கியத்துவத்தை உயர்த்தவும் உலகம் முழுவதும் நிலையான மீன் வளத்தை உறுதி செய்யவும் இந்த தினம் வந்து கொண்டாடப்படுது. மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் மீன்வளத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று இது புதுதில்லியில ஸ்வராஜ் பவனில் உலக மீன்வள தினத்தை கொண்டாடி இருக்காங்க. ஓகே, இந்தியாவின் நீல மாற்றம் கடல் உணவு ஏற்றுமதி மதிப்பு கூட்டலை வலுப்படுத்தல் என்பது இந்த ஆண்டின் கருப்பொருள். அப்புறம் who inaugurated the second edition of the Bharatiya Kala Mahotsava November இருபத்தி ஒன்னு ராஷ்டிரபதி நிலையம் அட் போல்ரா போலாராம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க யார் அப்படின்னா இந்திய prime minister president sorry Bharatiya Kala மகோத்சவின் இரண்டாவது பதிப்பை நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று பொல் பொல்லாராத்தில் உள்ள ராஷ்டிரபதி நிலையத்தில் யார் வந்து தொடங்கி வச்சாங்க அப்படின்னா நம்மளோட பிரசிடென்ட், இந்தியாவோட பிரசிடென்ட் யார் அப்படின்னா திரௌபதி முர்மு அவர்கள் இதை தொடங்கி வச்சிருந்தாங்க. நவம்பர் இருபத்தி ஒன்னு தேதி பொல்லாராமில் உள்ள ராஷ்டிர நிலையத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு தான் இதை தொடங்கி வச்சிருக்காங்க. இரண்டாவது பாரதி கலோ மகோத்சவம் அப்படிங்கிறது. ஓகே, ஹைதராபாத்ல வெளிப்படுத்து. இந்த குஜராத், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், கோவா மற்றும் தாத்ரா நாகர் ஹவேலி, டாமன் அண்ட் டையூ ஆகிய மாநிலங்களில் கலை விழா அங்க ஏற்படுத்தியிருந்தாங்க. முதல் பதிப்புல ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த வருஷம் ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் கலந்துகிட்டு இருக்காங்க. இலக்கியம் தவிர சமூகம், கலாச்சாரம், கைவினை பொருட்கள், உணவு வகைகளுக்கான ஒரே தளமாக இந்த கலா மகோத்சவம் நடந்தது. இது ஒரு திருவிழா. ஓகே, இந்தியாவோட கல்ச்சரை வெளிப்படுத்தணுங்கிற ஒரு திருவிழா. அதுக்கப்புறம் இந்தியாவோட அரசாங்க ஆதரவுடன் செமி கண்டக்டர் செமி கண்டக்டர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்ப இதுதான் ரொம்ப இது சிப் முயற்சி இயங்கும் வலுவான தனியார் முதலீட்டை ஈர்க்குது. ஆஹ் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான இந்தியாவின் குறைகடத்தி லட்சியத்தை சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆன் எதுல அப்படின்னா செமி கண்டக்டர் அந்த இதுல. ஓகே, இதுல யார் வந்து ஏற்படுத்திருக்காங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ். அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இதை ஏற்படுத்திருக்கிறாரு. நவம்பர் இருபது யூனியன் மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் இதை சொல்லியிருக்காரு. India government semi conductor drive. ஓகேவா? அஸ்வினி வைஷ்ணவ் நவம்பர் இருபது அன்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்தியாவின் அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் குறைகடத்தி உந்துதல், வலுவான வடிவமைப்பு, சுற்றுச்சூழல் ஆகிய பொறியியல் திறமைகளால் ஆதரிக்கப்பட்டது இதை வெளியிட்டிருக்காங்க. வடிவமைப்பு, சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் ஆழமான பொறியியல் திறமை ஆகியவற்றை இதில் ஏற்படுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்தது India formally signed the term of reference for negotiation on free trade agreement இருபது நவம்பர். யாரோடனா இஸ்ரேலோட. இஸ்ரேலோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எஃப்டிஏன்னு சொல்லுவாங்க. இது என்ன நவம்பர் இருபது அன்று எந்த நாட்டு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இது நடந்திருக்குன்னா இஸ்ரேலோட. நவம்பர் இருபது அன்று இந்தியாவோட இஸ்ரேல் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் இஸ்ரேலின் பொருளாதார தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பரகத் ஆகியோர் இதுல பங்கு பெற்றிருக்காங்க. சோ இருதரப்பு வர்த்தகத்தையும் விரிவுபடுத்துவதற்காக எப்போ அப்படின்னா நவம்பர் இருபத்தி ரெண்டு வரை அறுபது பேர் கொண்ட இந்த வணிக குழுவுடன் இஸ்ரேல்ல இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து முகி. இது என்ன அப்படின்னா Indian born cheetah recently gave birth of five cubs அப்படின்னா இந்தியாவில பிறந்த சமீபத்துல ஐந்து குட்டிகளை பெற்றெடுத்த சிறுத்தை பெயர் என்ன அப்படின்னா முகி. ஓகே, முகின்னு பேர் வச்சிருக்காங்க. இது ஐந்து சிறுத்தை குட்டிகளை ஈன்றெடுத்திருக்கு. கேட்கலாம் ஏன்னா இதெல்லாம் ஒரு நியூஸா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பிக் கேட் சமிட் நடந்துட்டு இருக்கு நேத்தி நவம்பர் இருபத்தொன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் வந்து என்டாஞ்சர்டு ஸ்பீஷஸ்ல இருக்கிறதுனால இதெல்லாம் நியூஸ்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்தியாவின் பிறந்த சிறுத்தை வெற்றிகரமாக இனப்பெருக்கம் செய்திருக்கு. அது மட்டும் இல்லாம மத்திய பிரதேசத்தின் குனோ தேசிய பூங்காவில இந்த இது வந்து நடந்திருக்கு, அது தெரிஞ்சுக்கணும். ஸோ இது மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நமீபியா சிறுத்தை ஜாவ்லாவுக்கு பிறந்தது. ஓகே, இது என்னன்னா சீட்டா, ப்ராஜெக்ட் சீட்டா செப்டம்பர் ஏழு பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்டு இது இந்தியாவிற்கு சிறுத்தைகளை மீண்டும் அறிமுகம் அறிமுகப்படுத்துவதுதான் இதோட நோக்கமே. ப்ராஜெக்ட் சீட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்புறம் மிஸ் யூனிவர்ஸா யார் வந்து இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஃபாத்திமா போஷ். ஃபாத்திமா போஷ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்க தான் மிஸ் யூனிவர்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக. ஸோ எழுபத்தி நாலாவது மிஸ் யூனிவர்ஸ் போட்டி எங்க நடந்திருக்கு அப்படின்னா தாய்லாந்தில் நடத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் இது. ஓகே, தாய்லாந்தில் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ தேசிய தத்துவ தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுதுன்னா நவம்பர் இருபது. அதுக்கப்புறம் வேர்ல்டு டெலிவிஷன் டே. ஸோ இதோட தீம் என்ன அப்படின்னா நேஷனல் பிலாசபி டே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் இருபது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வருஷமும் தேர்ட் இதுல நடக்கிறது. அதுக்கடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான தொலைக்காட்சி தினம். தொலைக்காட்சி தினம் எந்த தொலைக்காட்சி தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஒன்று. நவம்பர் இருபத்தி ஒன்று நடத்தப்படுது. ஸோ உலகளாவிய தொடர் கல்வி மற்றும் பொழுதுபோக்குல தொலைக்காட்சி நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால இது ஐக்கிய நாடுகள் சபையால் தொலைக்காட்சி டே நவம்பர் இருபத்தி ஒன்று. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஆண்டான சிஓபி தேர்ட்டி ஒன் காலநிலை உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்துது? அதாவது சிஓபி தேர்ட்டி ஒன் காலநிலை மாற்றம் எங்கன்னா கிளைமேட் ஆக்ஷன், இந்த கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸ் எங்க நடக்குது அப்படின்னா கான்ஃபரன்ஸ் ஆஃப் the பார்ட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. கான்ஃபரன்ஸ் ஆஃப் the parties முப்பத்தொன்னு எங்க அப்படின்னா துருக்கியில நடக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சர்வதேச காலநிலை மாற்றத்துக்கான ஒரு பெரிய முன்னேற்றத்தில் ஆஸ்திரேலியாவுடனான சிஓபி தேர்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யூஎன் காலநிலை மாற்றம் அங்கதான் நடக்குது துருக்கியில. ஸோ க கட்சிகளின் மாநாடு சிஓபி என்பது ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்றம் தொடர்புடைய கட்டமைப்பு மாநாட்டின் கீழ் நடைபெற ஒரு முக்கியமான வருடாந்திர நிகழ்வு தான் இது. சிஓபி தேர்ட்டி எங்க நடந்துச்சுன்னா பிரேசில்ல நடந்தது, அதையும் நோட் பண்ணிக்கங்க. இந்தியாவோட முதல் மனிதர்கள் கொண்ட ஆழ்கடல் நீர்மூழ்கி கப்பலின் பெயர் என்ன அப்படின்னா இது வந்து மத்சாயா ஆறாயிரம். மனிதர்களை இந்திய முதல் மனிதர்கள் கொண்ட ஆழ்கடல் நீர்மூழ்கி கப்பலின் பெயர் வந்து மத்சாயா. கே சமுத்திரயான் ப்ராஜெக்ட் மூலியமா இதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா இந்தியாவோட முதல் மனிதர்கள் கொண்ட ஆழ்கடல் நீர்மூழ்கி கப்பலுக்கு மத்சாயா ஆறாயிரம் என்று பெயரிடப்பட்டிருக்கு. இது ஆழ்கடல் திட்டத்தில் சமுத்திராயன் திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆறாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு கீழே இருக்கு. ஸோ இந்த ஆய்வுக்காக நீர்மூழ்கி கப்பல் இது வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் இந்தியாவின் முதல் டெஸ்லா மையம் எந்த நகரத்துல திறக்கப்படும் சொல்லியிருக்காங்கன்னா குருகிராம். ஓகேவா, குருகிராம்ல இதை ஓபன் பண்ண போறாங்க டெஸ்லா. ஃபர்ஸ்ட் டெஸ்லா சென்டர் எங்க அப்படின்னா குருகிராமு. எப்பன்னா நவம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகே, So thank you. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.